கேரளா ஸ்டோரி 2 trailer பார்த்தீங்களா? எவ்வளவு பேர் பார்த்தீங்க? இந்த சொல்லுவாங்கல்ல, நீ ஊதவே வேண்டாம், அதே மாதிரிதான் நீ படமே போட வேணாம் பஸ்ஸு, இந்த ட்ரெய்லரை வச்சு நீ நினைச்சதுக்கு மேல சாதிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த படத்துக்கு U+A, U/A, under ஏஜ்ல இருக்கிறவங்களும் பார்க்கலாம், அடல்ட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சென்சார் போர்டுலேருந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஏண்டா சென்சார் போர்டில் இருக்கிறவங்க எல்லாம் கண்ணை கட்டிக்கிட்டு காதை பொத்திக்கிட்டு முடிஞ்சா இருட்டுக்குள்ள வச்சு ஏதாச்சும் படம் பார்த்தீங்களா? எனக்கு தெரியாத மாதிரி. இல்லை குருட்டு பயலெல்லாம் வச்சு படம் பார்த்தாங்களா? இல்லை செவிட்டு பயலெல்லாம் வச்சு படம் பார்த்தாங்களா? இந்த படத்துல எந்த விதமான பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்லி வெளியில பிப்ரவரி 27 ரிலீஸ் ஆக போகுது சார். அந்த படத்தை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கயேன், பக்கத்துல எவனாச்சும் ஒருத்தன் உனக்கு முஸ்லீம் ஃப்ரெண்ட் இருந்தான்னா முதல்ல அவனை இந்த இடத்த விட்டு எப்படி வரட்டி அடிக்கிறது, அது ஒட்டுமொத்த சார். கேரளா ஸ்டோரியிலையாவது ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கு ரெண்டுக்கு பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. இந்த ஒண்ணுல பொண்ணை வந்து தீவிரவாதி ஆக்குவாங்க, இந்த ரெண்டுல பொண்ணு தீவிரவாதிகிட்ட மாட்டிக்கிட்ட மாதிரி காமிப்பாங்க. படத்தோட ஸ்டோரி ரொம்ப சிம்பிள், எப்பயும் போலதான். உண்மையிலே இந்த இடத்துல மோகன்ஜிக்கு மன்னிப்பு கேட்டுக்கணும் மனசார. இருக்கிறதுல பெரிய வெறி நீங்க தான் அப்படின்னு எல்லாரும் நினைச்சிக்கிட்டு இருக்காங்க சார். நீங்க எல்லாம் அப்பாவி, இன்னும் சொல்ல போனா அப்ராணி. நீங்க எல்லாம் இவங்ககிட்ட கிட்ட நெருங்க ஓட முடியாது. அவங்க இந்த சொல்லுவாங்கல்ல, அவன் காலை கழுவி குடி, அப்பயாச்சும் உனக்கு அந்த புத்தி வருதான் பார்ப்போம் மேல. அதே மாதிரிதான் அவங்க காலை கழுவி குடிச்சாலும் மோகன்ஜியால இப்படி ஒரு வக்கரத்தை பண்ணவே முடியாது. அவர் அவரோட பிரதிபலிப்பை சொல்றார், ஆனா இவங்க வக்கரம் உச்சம். அல்டிமேட்டா அந்த எல்லாருக்கும் தெரிஞ்ச சீன் வந்து அந்த பீஃப் சீன். பீஃபை வந்து வாய்க்குள்ள வச்சு இப்படி மூக்கை புட்டிட்டு உள்ளுக்குள்ள வச்சு அடப்பாங்க. ஆறறிவு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நல்லாவே தெரியும். அப்படி முழுசா ஒரு பீஸை உள்ள தூக்கி போட்டா தொண்டையில சிக்கி செத்துருவான் ஜென்ரலா. அப்படி நான் இன்னொன்னு கேட்கிறேன், ஃபோர்ஸ்ஃபுல்லா எப்படி பீஃப் சாப்பிட வச்சாலும், இல்லை முக்காடு போட்டாலோ, தாடி வளர்த்துக்கிட்டாலோ, இல்லை 3 வேளையும் தொழுதாலோ முஸ்லீம் ஆயிடுவானா? ஃபோர்ஸ்ஃபுல்லா ஒரு ரிலீஜியஸை ஃபாலோ பண்ண வைக்க முடியுமா சார்? ஃபோர்ஸ்ஃபுல்லாக வேலை பார்க்க வைக்கலாம், ஃபோர்ஸ்ஃபுல்லாக அடிமைப்படுத்தி வைக்கலாம், ஆனால் ஃபோர்ஸ்ஃபுல்லாக உள்ளுக்குள்ள ஒரு விஷயத்தை ஏற்ற முடியுமா சார்? யோசிச்சு பாருங்களேன். அவங்க அதில் அப்படிதான் சார். அதில் இருக்கிறவங்க பூரா, அதாவது இந்த முஸ்லீம்ங்க இருக்கிறவங்க பூரா அத்தனை பேரும் இதே நினப்போட சிண்டு வண்டு சிண்டு பெருசு பொடுசு நாளைக்கு போகிறது வரைக்கும் எல்லாரும் இது. அதுல அந்த படத்தை ஆரம்பிக்கிறப்பே சொல்றாங்க, இன்ஸ்பயர்டு பை ட்ரூ ஈவெண்ட்ஸ். எவன் வீட்டுக்குள்ள போய் நீ உட்கார்ந்து பார்த்த?
எவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் இந்த மாதிரி இந்தியாவில் இது வரைக்கும் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. லவ் ஜிஹாத் இருக்கலாம், இருக்கலாம், அதெல்லாம் இல்லை அப்படிலாம் எதுவுமே சொல்ல முடியாது, இருக்கலாம். இந்த அளவுக்கு எவ்வளவு பேர் வீட்டில் நீ போயிட்டு இறங்கி நின்று எவ்வளவு பேரோட வாக்கு மூலத்தை நீ இது வரைக்கும் வாங்கியிருக்க? இந்த மாதிரி பண்ணாங்க, இந்த மாதிரி என்னை அடைச்சி வச்சாங்க, இந்த மாதிரி அதுக்கப்புறம் என்னைய கன்வெர்ட் பண்ணாங்க. அதாவது இவங்களுக்கு இங்க இருக்கிற இந்து பெண்கள் கிறிஸ்டியனா கன்வெர்ட் ஆகிறது பிரச்சனை இல்லை, ஃபாரினர்ஸை கல்யாணம் பண்ணி, அதுவும் மேலே இருக்கிற பெண்கள். ஆனா ஒருவேளை இஸ்லாம கன்வெர்ட் ஆகிறது அதாவது ஒரு மனுஷன் கன்வெர்ட் ஆகிறது அவனோட தனிப்பட்ட விருப்பம் சார். அவன் தனிப்பட்ட விருப்பம், அது தப்பான முடிவாகவே இருக்கட்டும், தனிப்பட்ட விருப்பம், அதை யாராலும் தடுக்க முடியாது. அவ்வளோ ஃபோர்ஸ்ஃபுல்லாக அதில் என்ன பண்றாங்க, அதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்களை அந்த சுதந்திரத்தை பறிக்கிறாங்க. நான் தெரியாம கேட்குறேன், எவ்வளவு இந்து பெண்கள் இவங்களுக்குள்ள கொடூரமா தாக்கப்பட்டு, எவ்வளவு வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு, எவ்வளவு பேர் நீதி கேட்டீங்க. இப்ப கூட ஒரு எம்எல்ஏ குல்தீப் சிங், அவன் பேர் என்ன, ஒரு எம்எல்ஏ ஒரு பொண்ணை ஒரு 16 வேலை கேட்டு வந்த பொண்ணை ரேப் பண்ணி, அதுக்கப்புறம் ஒரு 3 பேர் அனுப்பிச்சு, அந்த பொண்ணு அப்பா செத்து போய் கஸ்டடியில வச்சு அடிச்சு அவனுக்காக நியாயம் கேட்டு போராடுற ஒரு, அதையெல்லாம் விட இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப பெருசு, இதுதான் உங்களுக்கு பெருசா போச்சு இல்லை. இந்த கேரளா ஸ்டோரி 1ன்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அதுக்கு நேஷனல் அவார்டு கொடுத்தாங்க அந்த காவியத்துக்கு. இந்த மாதிரி இன்னும் நிறைய அந்த ஊக்கம் தான் கேரளா ஸ்டோரி 2 எடுக்க வச்சிருக்கு. அவங்க கொடுத்த அந்த ஊக்கம் தான். இதெல்லாம் பேனல்ல பாக்குறப்ப என்னடா இதெல்லாம் திறக்காமலே நாறுது, இதை போயிட்டு எப்பறம் எங்களுக்குள்ள போட்டு காமிக்கிறது, இதுக்கு எப்பறம் அவார்டு கொடுக்குறது, சொல்லியிருக்க வேண்டாம். கொடுத்தாங்க, அடுத்த படம் எடுத்தாங்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான். அந்த படத்தோட கடைசி ஒரு சீன், அந்த ட்ரெய்லர்ல இருக்க அந்த கடைசி ஒரு சீன், உண்மையில அதை பார்க்குறப்ப உள்ளுக்குள்ள ஆடி போச்சு. எவ்வளவு தூரம் எண்ணங்கள். அதாவது இதை கேட்டால் விழிப்புணர்வு படமா, இது விழிப்புணர்வு படம் இல்லை, வெறுப்புணர்வு படம், முழுக்க முழுக்க வெறுப்புணர்வு. கரெக்டாக எலெக்ஷன் அப்போ கொண்டாந்து இறக்கி விட்றாங்க. எலெக்ஷன் அப்போ நான் நல்ல எலெக்ஷன் அப்போ கொண்டாந்து இறக்கி விட்றாங்க. இதோட தாக்கு பிப்ரவரி 29 படம் 27 ரிலீஸ். எப்படி ரிலீஸ் பண்ணுவாங்க? அவங்கள தடுக்கிறதுக்கு எவன் இருக்காங்க? ஜனநாயகம் படத்தை தான் வெளில கொண்டு வர முடியல கடைசி வரை. அதுல இந்து, அதுல இந்துன்னு சொல்ல மத உணர்வுகள் புண்படுத்தப்பட்டிருக்காங்க ஜனநாயகன்ல. கேரளா ஸ்டோரியில மத உணர்வுகள் போற்றப்பட்டிருக்கு. இந்திய ஒருமைப்பாடு தூக்கி நிப்பாட்டிருக்காங்க, கட்டி அப்படியே அழுது இருக்காங்க. இல்ல இந்த கடைசி சீன்ல இந்த பிராமின் பொண்ணுங்கெல்லாம் பல லட்சங்களுக்கு போகும், இது அடுத்த தடவை பிராமின் பொண்ணை தான் பார்க்கணும். அப்ப இதுக்கு செலவு பண்ணி என்ன பண்ண, அதுக்கு வேற வழி இருக்கணும்னா அந்த சார், இதை எப்படி எடுத்துக்கிறதுன்றது தெரியல. இதையெல்லாம் வெளியில விட்டா என்ன ஆகும்? குழந்தைகளோட மனநிலைமை என்ன? இந்த வெறி பிடிச்சவங்களோட மனநிலைமை எப்படி மாறும்? இந்த படத்தை வெளியில விடணுமா வேண்டாமா? நீங்க சொல்லுங்க. நன்றி.